என் இனிய நண்பர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு என்ன கதை பார்க்க போறோம் அப்படின்னா, சக்தி பீடங்கள் எப்படி தோன்றின அப்படின்ற கதையைத்தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். மொத்தம் 108 சக்தி பீடங்கள் இருக்கு. அதுல முதன்மையா சொல்லப்படுறது 51 சக்தி பீடங்கள். அப்படி இந்த சக்தி பீடங்கள் எப்படி உருவானது அப்படின்ற கதையைத்தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு முறை கைலாயத்துல சிவபெருமான் தவம் புரிஞ்சிட்டு இருக்காரு. விளையாட்டா பார்வதி தேவி என்ன பண்றாங்க, சிவபெருமானோட கண்ணை மறைச்சிடுறாங்க. உடனே அந்த ஒரு நிமிஷ நேரத்துல உலகமே இருண்டு போயிடுது, ஸ்தம்பிச்சு நின்னுடுது. இதை தெரிஞ்ச சிவபெருமான் உடனே தன் நெற்றிக்கண்ணை திறந்து அதன் ஒளியால மறுபடியும் உலகத்தை உயிர்ப்பிக்க ஆரம்பிக்கிறாரு. பார்வதி தேவி மூடுனது என்னமோ சில நொடிகள் தான். ஆனா அந்த சில நொடிகளிலேயே உலகத்துல ஏராளமான நன்மை தீமைகள் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்படி தன்னால இவ்வளவு இழப்பு ஏற்பட்டிருக்கே அப்படின்னு சொல்லி பார்வதி தேவி ரொம்ப மனம் வருந்துறாங்க. அதனால சிவபெருமான் கிட்ட இந்த பாவத்துக்கான பலனை நானே அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மீண்டும் பூமியில போய் பிறந்து தவம் செஞ்சு உங்களை மறுபடியும் நான் கணவரா அடையிறேன் அப்படின்னு சொல்லி பார்வதி தேவி கேக்குறாங்க. சிவபெருமானும் உன்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்றாரு. இந்த சமயத்துல தான் பிரம்மதேவனோட மானச புதல்வர்கள்ல ஒருவனான தக்ஷன் சிவனை நோக்கி கடுமையா தவம் புரியறான். ஏன்னா அவனுக்கு அம்பிகையே மகளா வேணும்னு சொல்லி தனக்கு பெண் பிறக்கணும், அந்த பெண்ணை சிவபெருமான் திருமணம் செய்துக்கணும் அப்படின்னு வேண்டி கடுமையான தவத்துல இருக்கான். சிவபெருமானும் அவன் முன் தோன்றி அவனுக்கு அந்த வரத்தை கொடுக்கறாரு. அது போல பார்வதி தேவி தக்ஷனுக்கு மகளா பிறக்கிறாங்க. அதனால அவங்க பேரு தாக்ஷாயினி என்று அழைக்கப்படுது. தக்ஷனுக்கு ரொம்ப சந்தோஷம். பார்வதியே தனக்கு மகளா வந்ததுனால பார்வதிக்கு சதின்ற பேரும் ஏற்படுது. குழந்தை பிறந்ததுல இருந்தே நாள் ஒரு வண்ணம் பொழுதொரு வண்ணமா தக்ஷன் மகளா செல்வ செழிப்போட வளர்ந்து வராங்க. சிறு வயதுல இருந்தே சிவ பூஜை, சிவ தியானம்னு தன்னை முழுமையா சிவனிடத்துல ஈடுபடுறாங்க சதிதேவி. இப்படியே காலங்கள் உருண்டு ஓடுது. சதிதேவி திருமண வயதை அடையிறாங்க. தக்ஷனும் சிவபெருமானிடம் பேசி தன் மகளை திருமணம் செய்யுமாறு வேண்டிக்கிறாரு. அதே போல சிவபெருமானுக்கும் தாக்ஷாயினிக்கும் திருமணம் நடக்குது. உடனே தக்ஷனுக்கு பெருமை தாங்கல, தலகணம் கூடி போச்சு. ஏன்னா சிவபெருமானுக்கே மாமனார் ஆயிட்டோம் அப்படின்ற தலகணம் அவனுக்கு அதிகமாயிடுச்சு. சிவனை விட நம்ம ரொம்ப உயர்ந்தவன் ஆயிட்டோம் அப்படின்ற எண்ணம் தக்ஷ பிரஜாபதிக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால அவன் என்ன நினைக்கிறானா, இனிமே எல்லாருமே இந்த தேவர்கள் எல்லாம் சிவனுக்கு மேல நம்மள உயர்வா வணங்குவாங்க அப்படின்றத நினைக்கிறாரு. ஆனா அப்படி ஒண்ணு எதுவும் நடக்கல அப்படின்னு சொல்லும் போது அவருக்கு மெல்ல ஒரு விதமான கோபம் சிவன் மேல ஏற்படுது. இதனால என்ன பண்றாரு, சிவனை மெல்ல மெல்ல நிந்திக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த நிலையில தான் சந்திரனுக்கு சாபம் கொடுக்கிறாரு தக்ஷன். சந்திரனுக்கு ஏன் இவர் சாபம் கொடுக்கணும்னு கேட்டீங்கன்னா, அஸ்வினி முதல் ரேவதி வரை இருக்கிற 27 நட்சத்திரங்களையும் பெண்களா பெற்று எடுத்திருக்கிறாரு தக்ஷ பிரஜாபதி. அதனால தன்னோட 27 பெண்களையும் ஒரே மாதிரி பார்க்காம ரோகிணிய மட்டும் விருப்பமுடன் நடத்துறதாவும் மத்த பெண்கள் எல்லாம் அவரு கவனிக்கப்படுறதில்ல அப்படின்ற குற்றச்சாட்டு தக்ஷ பிரஜாபதிக்கு போகுது. அதனால தக்ஷன் என்ன பண்றாரு அப்படின்னா, சந்திரனுக்கு சாபம் கொடுக்கறாரு. நீ தேய்ந்துகிட்டே வருவாய் அப்படின்னு சந்திரனுக்கு சாபம் கொடுத்துறாரு. நாளாக நாளாக சந்திரன் தேஞ்சுக்கிட்டே வராரு. இந்த நிலையில சந்திர பகவான் என்ன பண்றாரு, நேரா சிவன் கிட்ட போய் நடந்ததை முறையிட்டு, இனிமே இப்படி நடக்காம நான் பாத்துக்கிறேன், எனக்கு அருள் புரியுங்க அப்படின்னு கேட்கிறாரு. உடனே சிவபெருமானும் தேய்ந்த சந்திரனை தூக்கி தலையில வச்சுட்டு நீ இனிமே வளர்ந்துகிட்டே வருவ அப்படின்னு வரத்தை கொடுக்கறாரு. இப்படி தக்ஷன் சாபத்தினால 14 நாள் தேயறதும் சிவபெருமானோட அனுகிரகத்தினால 14 நாள் தேயறதும் 14 நாள் வளர்வதுமாவும் இருந்தாரு சந்திர பகவான். இப்படி தான் சாபமிட்டு அவனுக்கு சிவபெருமான் அனுகிரகம் பண்றதா அப்படின்ற கோவம் தக்ஷனுக்கு அதிகமா வந்துருச்சு. மேலும் சிவபெருமான அவமானப்படுத்தக்கூடிய வகையில ஒரு பெரிய யாகத்துக்கு ஏற்பாடு பண்றாரு. ஆனா சிவபெருமான தவிர மத்த அனைத்து தேவர்களையும் அந்த யாகத்துக்கு கூப்பிடுறாரு. அது மட்டும் இல்லாம அப்படி நடத்துற யாகத்துக்கு கொடுக்கிற அவிர்பாகம் சிவபெருமானுக்கு கொடுக்கப்படாது அப்படின்ற முடிவையும் எடுக்கிறாரு தக்ஷன். இதை கேட்டு தாக்ஷாயினிக்கு பயங்கர வருத்தம், கோபம். எப்படி தன் தந்தை வந்து தன் கணவரான சிவபெருமான அவமதிக்கலாம், அவருக்கு இதை புரிய வச்சு அவர் பண்ற தப்ப சரி செய்யணும் அப்படின்னு நினைச்சு கைலாயத்துல இருந்து கிளம்ப நினைக்கிறாங்க தாக்ஷாயினி. சிவபெருமான் கிட்ட போறாங்க. இந்த மாதிரி நான் எங்க அப்பாவோட யாகத்துக்கு போறேன், அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. சிவபெருமான் சொல்றாரு, வேணாம், நீ சொல்லி தக்ஷன் கேட்கக்கூட நிலைமையில இல்ல தாட்சாயினி, அதனால நீ போக வேணாம், போனா உனக்கு அவமானம் தான் ஏற்படும் அப்படின்னு சொல்றாரு. இல்ல இல்ல, நான் சொல்லி அவருக்கு புரிய வச்சு அவர் தவற நான் திருத்த பாக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மனைவி தன் கணவனிடம் அனுமதி கேட்பது அவளுடைய கடமை அப்படின்றது போல ஒரு மனைவியோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து அதை அனுமதிக்கிறதும் ஒரு கணவனோட கடமையாகிறதுன்றத சிவபெருமான் நிரூபிக்கிறாரு. தாக்ஷாயினிக்கு போக அனுமதி கொடுத்துறாரு. தாக்ஷாயினி ரொம்ப கோபமா யாகசாலைக்கு வராங்க. அங்க பிரம்மர்ல இருந்து அத்தனை தேவர்களும் இருக்காங்க. பிரம்மாவை முன்னிறுத்தி யாகத்தை தொடங்குறாரு தக்ஷன். தக்ஷன் யாகத்தை தொடங்கும் போது அங்க யாகசாலைக்கு வராங்க தாக்ஷாயினி. தாக்ஷாயினியை பார்த்து கோபமா தக்ஷன் திட்ட ஆரம்பிக்கிறாரு. நான் உன்னை அழைக்கவே இல்லை, எதற்கு நீ இங்க வர அப்படின்னு கேட்டு சிவநிந்தனையும் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இப்படி அங்க சிவனை அதிகமா நிந்திச்சதுனால ரொம்ப பயங்கரமா கோபம் அடையிறாங்க தாக்ஷாயினி.
சிவநிந்தனை செய்ததுனால ரொம்ப கோபம் கொண்டு சாபமிடுறாங்க. நீ செய்யற இந்த யாகசாலை அழியட்டும், இது வந்து முழுமை பெறாது. நீ எப்படி சிவநிந்தனை பண்ணி இதை செய்யறியோ இதுக்கு முழு பலனும் கிடைக்காது. இப்படி சிவநிந்தனை செய்யற இடத்துல இந்த தேவர் யார் யாரெல்லாம் உனக்கு துணையா நிக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே துன்பத்தை அனுபவிப்பாங்க அப்படின்ற சாபத்தை கொடுத்து, நீ என்ன அவிர்பாகம் அவருக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்றது, நானே என் உடலையும் என் ஆவியையும் இந்த யாகசாலைக்கு நானே அவிர்பாகமா அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி யாகசாலையில இறங்குறாங்க தாக்ஷாயினி. தாக்ஷாயினி இறந்து அவங்க உடல் கீழே விழுது. அங்க தியானத்துல இந்த சிவபெருமானோட ஒரு பாகம் உடல் அனலா தகிக்குது. தாக்ஷாயணி உடல் கீழே விழுந்ததை கேள்விப்பட்டு சிவபெருமான் கோப அக்னியா ஜொலிக்கிறாரு. அவரோட கோபத்துல இருந்து 11 ருத்ரங்கள்ல ஒரு மூர்த்தியான அகோர வீரபத்ரர் உருவெடுக்கிறாரு. அப்படி கோபமா வர அகோர வீரபத்ரர் அந்த யாகசாலைக்கு வந்து கோர தாண்டவம் நிகழ்த்துறாரு. தன்னோட கோவத்தால வந்து அங்க இருக்கிற எல்லா தலையையும் வெட்டி சாய்க்கிறாரு. தக்ஷனோட தலையையும் கோவத்துல வெட்டிடுறாரு. தேவர்களெல்லாம் தப்பிச்சு ஓடுறாங்க. பிரம்மதேவர், விஷ்ணு எல்லாருமே சிவனை சாந்தப்படுத்துறதுக்காக அந்த மந்திரங்களை சொல்லி அவரை பாடிக்கிட்டே இருக்காங்க. ஆனா சிவபெருமான் விஸ்வரூப ருத்ரனா யாகசாலையில தோன்றி ஊர்த்துவ தாண்டவம் ஆடுறாரு. அதுவும் தாக்ஷாயணியோட உடலை கையில எடுத்து ஊர்துவ தாண்டவம் ரொம்ப கொடூரமா ஆடுறாரு. அப்படி அவர் ஆட ஆட கடலெல்லாம் கொந்தளிக்குது, பூமியெல்லாம் அப்படியே அதிருது, தேவலோகமே நடுங்குது. பிரம்மாவும் நாராயணனும் தேவியை நினைச்சு சோத்திரங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பராசக்தியையும் மனமுருகி வேண்டிக்கிட்டே இருக்காங்க. அவரோட அந்த கோவ தாண்டவத்தால சக்தியோட சொரூபம் துளி துளியா அந்த உடல் கொஞ்சம் கொஞ்சமா சிதற ஆரம்பிக்குது. அப்படி அவங்க உடல் இருக்கிற ஒவ்வொரு பாகமும் சிதறி உலகம் முழுக்க ஒவ்வொரு இடத்துல விழுது. அப்படி விழுந்த இடங்களை தான் நம்ம இன்னைக்கு சக்தி பீடங்களா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் தாண்டவம் முடிஞ்சு தன்னோட உக்ரமெல்லாம் தணிஞ்சு சிவபெருமான் சாதாரண ரூபம் அடையிறாரு. அவரோட சரிபாதியா தேவியும் ஜொலிக்கிறாங்க. இப்படி தேவி உயிர் பெற்று வந்ததுக்கு அப்புறம் சிவபெருமான் கிட்ட கேக்குறாங்க. அவரும் சாந்தம் அடைஞ்சு கருணை கடலான சிவபெருமான் இறந்த எல்லாருக்கும் உயிர் பிச்சை தராரு. அப்போ பார்வதி தேவி சொல்றாங்க, என் அப்பாவான தக்ஷனுக்கும் நீங்க உயிர் பிச்சை கொடுக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. அவனோட ஆணவத்தால தான் அவன் தலை துண்டிக்கப்பட்டது. அதனால அவனுக்கு அவனோட தலை மீண்டும் வராது. அதுக்கு பதிலா ஆட்டுக்கடாவோட தலைய தக்ஷனுக்கு உருவாக்குறாரு சிவபெருமான். மறுபடியும் தக்ஷன் உயிர் பெறுறான். மீண்டும் ருத்ர ஜபம் செய்து யாகங்கள் நடக்குது. இப்போ சிவபெருமானுக்கே முதன்மையான மரியாதை அளித்து அவிர்பாகம் சிவபெருமானுக்கே கொடுக்கப்படுது. அது மட்டும் இல்லாம தன்னோட அகந்தையால ஆட்டுத்தலையோடு இருக்க தக்ஷன் என்ன பண்றாரு, சிவபெருமான வேண்டி தன்னையும் பூதகணங்கள்ல ஒருத்தரா சேர்த்துக்கப்படி கேக்குறாரு. சிவபெருமான் ஆசி அளிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம 108 சக்தி தலங்களா பூமியில உருவாகியிருக்கு. இமயம் முதல் குமரி வரைக்கும் ஜுவாலாமுகி, வைஷ்ணவி, வாராகி, விசாலாட்சி, காளி, பகுலா, சிவானி, குமரி, காயத்ரி, லலிதா, மகாமாயா, நாராயணி அப்படி எல்லாமே சக்தியோட ஆலயங்கள் சிவபெருமானோட அருளால சக்தி தலங்களா இன்னைக்கு உருவெடுத்திருக்கு. நன்றி. மேலும் இதுபோல் நல்ல கதைகளை கேட்க எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மேலும் ஒரு நல்ல கதையில் தொடரலாம்.